நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க, அதை விட்டு சினிமால வரீங்களே,
ஆஹ் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பேஷன் அப்படிங்கிறது வந்து நான் நான் என்னோட டாக்டரேட்டை எவ்வளவு பேஷனேட்டா எடுத்து படிச்சு டீச்சிங் எவ்வளவு பேஷனேட்டா பண்றேனோ, நான் டாக்டரேட் வாங்குறதுக்கு முன்னாடில இருந்து பதினொன்னாவது படிக்கிறதுல இருந்து நான் தியேட்டர்ல இருக்கேன். சோ இது மேல கூடுதல் ஆர்வமும் இது பண்றப்ப கூடுதல் சுவாரஸ்யமும் எனக்கு கிடைக்குது. சோ
வந்து உங்களோட கேரக்டர் என்ன?
இந்த கேரக்டர்ல நான் ஒரு ஒரு நெகட்டிவ் ஷேட்ல பண்ணிட்டு இருக்கேன். சோ ஆஹா
லுக்கிங்.
சரி, எல்லா கேள்வியும் நீங்களே பதில் சொல்லிட்டீங்களா? அப்ப நான் என்ன இருக்கு சொல்றேன் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுடைய கதாபாத்திரத்தை சொல்லுங்க.
உங்க வார்த்தையாவது சொல்லுங்க.
சரி, நான் வந்து நெகட்டிவ் ஷேட்ல பண்ணிட்டு இருக்கேன்.
அவ்வளவுதான், வெள்ளியா பண்றீங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
ஆமா, வேற எதுவும் இப்ப எல்லாமே சொல்லிட்டா சுவாரஸ்யம் போயிடும்ல, அதனால இப்ப நான் ஒரு நெகட்டிவ் ஷேட்ல ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ரொடியூசர் கரெக்டா அமௌண்ட் தந்துட்டாரா?
அதுல பர்ஃபெக்ட்பா, சத்தியமா. ஆஹ் நம்மள வேலை வாங்குற விஷயத்துலயா இருக்கட்டும், நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குற விஷயத்துலயா இருக்கும், நம்மள ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுக்குற விஷயத்துலயா இருக்கட்டும், ஆஹ் சார் வந்து இவரோட முதல் ஆஹ் படம் அவர் இயக்குனரா தயாரிப்பாளரா ஆகுறாரு. சோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான யூஸ்வலா ஆர்டிஸ்ட் இது இங்க சரியில்லை அது அங்க சரியில்லைங்கிற மாதிரி எதுவுமே இங்க பிரச்சனை இல்லை.
மும்தாஜ் அவங்கெல்லாம் வந்து ஒரு பீரியட்ல வந்து நல்லா ஆக்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு வில்லி கேரக்டர்ல வந்தாங்க. இப்போ அந்த கேரக்டர் நீங்க வந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த
There is no comparison. அவங்க நெகட்டிவ் பண்ணாங்க அதனால நான் பண்றேன் அப்படிங்கறதுலாம் இல்ல. இந்த ஒத்து ஓட்டு முட்டையான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கவுண்டமணி சாரோட ஒரு கம்பேக் மூவி, அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அது நீங்க கூடிய விரைவில் திரையரங்குகள்ல பாப்பீங்க, அதையும் கொண்டாடுவீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறமா ராம்குமார் சாரோட ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் கூடிய விரைவில் முடிய போகுது.
இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின் எப்படி நடிக்கிறாங்க?
முதல் படம், ஆஹ் கதாநாயகனுக்கு முதல் படம், ஆஹ் நிறைய பயிற்சி எடுத்துட்டு நடிக்கிறாரு. இன்னும் போக போக வர வர படங்கள்ல இன்னும் ஸ்மார்ட்டா இன்னும் பர்ஃபெக்டா பண்ணுவாருன்னு நிச்சயமா நாங்க எல்லாரும் நம்புறோம்.
முத்தையால என்ன கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கீங்க?
கதாபாத்திரம்னா
சரி, ஒரு ரோல் இருக்குல்ல, கதை கேட்காம ஸ்ட்ரைட்டா ஷூட்டிங் பண்ணீங்க.
கதாபாத்திரம்னா சொன்னா தியேட்டர்ல என்ன பிளேவர் இருக்கும் பாக்குறதுக்கு?
இப்ப சொன்னீங்கல்ல வில்லியா நடிச்சிருக்கேன்னு.
ஓகே, அதுல வில்லி இல்ல, ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஒரு படம் முழுக்கவே ஃபுல் ஃபன் கேரண்டீட் அந்த மாதிரி ஒரு மூவி. ஃபுல் படம் சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. சோ அதுல நானும் உங்களுக்கு கூடுதல் ஒரு நகைச்சுவை உணர்வு கொடுக்குற மாதிரி நான் ஒரு கதாபாத்திரம் பண்ணிருக்கேன். Thank you.